சந்தைக்கு வந்ததுல நல்ல உயரமான கிடா.
ஆமாம் கிட்டா.
ஆனா இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கிடானே?
ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு கிடா.
ரெண்டு வருஷத்துக்கு கிடா. பல்லு எப்படின்னா இருக்கு?
பல்லு ஆறு பல்லு.
என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இருபத்தி ஏழாயிரம் ரூபா சொன்னாங்க, இருபத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்கு.
சரி, இருபத்தி அஞ்சுக்கு வாங்கியிருக்கீங்க. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆமாம், இருபத்தஞ்சுக்கு வாங்கி கோயில் கொடைக்காக வாங்கி.
எவ்வளவு கிடாக்களை பார்த்து இந்த கிடாவை செலக்ட் பண்ணியிருக்கீங்க?
ஆமாம்,
கோயில் கொடைக்கு எல்லாரும் கொஞ்சம் நார்மலா வாங்குவாங்க, நீங்க பெரிய சைஸ் வாங்கிட்டீங்களா?
சரி, நம்ம குடும்பம் பெரிய குடும்பம்னால பெரிய கடை வாங்கியிருக்கோம்.
ஆஹ் எத்தனை கிலோ இருக்குன்னு எதிர்பார்த்தீங்க?
முப்பது கிலோ இருக்கும்.
துல்லியமா பாத்துட்டீங்களா? அப்படி நம்பிக்கை வச்சிங்க.
கொஞ்சமாக இருக்குன்னு ஒரு நம்பிக்கையில் வாங்கியிருக்கோம். முத வேலை இருபத்தி மூணு ரூபாய்க்கு வச்சேன்.
இருபத்தி மூணு, அதுல இருந்து ரெண்டாயிரம் ரூபாய் கூட்டிட்டு
ஆமாம்.
ஆ
ரெண்டு குட்டி ஆடு பிரமாதமா பிடிச்சிருக்கீங்க. குட்டி என்ன குட்டி?
குட்டி ஒன்று கிடா குட்டி ஒன்று பொட்டை குட்டிண்ணே.
ஒரு கிடாய் ஒரு பொட்டை. இதெல்லாம் குட்டி போட்டு எவ்வளவு நாள் இருக்கும், எத்தனை மாசம் இருக்கும்?
இது ரெண்டரை மாதம் மூணு மாதம் வரைக்கும் வரும்ண்ணே.
மூணு மாசம் குட்டின்னா ஆடு அடுத்து விரட்டி இருக்கணுமே.
ஆடு விரட்டியிருக்கா என்னன்னு தெரியல, இனிமேல் தான் தெரியும்.
தெரியல, ஆனா விரட்டி இருக்கலாம்.
ஆமாம், விரட்டியிருக்கலாம்.
நல்ல செவல கலர்ல இருக்கு.
ம்
இந்த ரெண்டு குட்டி ஆடா வாங்கியிருக்கீங்களே, இதை பத்தி சொல்லுங்க.
நல்ல ஆடுண்ணே, சம்சாரிக்கு ஏற்ற வளர்ப்புக்கு ஏற்ற ஆடு, நல்ல ஆடு.
சரி, இதை பிடிச்சி வாங்குறதுக்கான காரணம் என்ன? இல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
குட்டி நமக்கு வாங்கின விலைக்கு குட்டி வித்தரலாம்ண்ணே.
ஓ, அது என்ன வாங்கின விலைக்கு குட்டி ஊத்துறலாம்னா புரியல.
பார்த்தா இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம்.
ஆ, இருபது ரூபாய்க்கு ஆடும் குட்டி இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், இன்னும் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் விற்றா குட்டி ஒன்று பத்தா பத்தாயிரம் வரைக்கும் வித்தரலாம், போயிடலாம் போயிடலாம்.
ஓ, அப்படி போயிருமா? இது கற்பனையில சொல்றீங்களா, செஞ்சு பார்த்துருக்கீங்களா?
இல்லை, நாங்கள் எங்கள் ஆடு வச்சுருக்கிறோம் ஏற்கனவே.
அப்படியா?
ஆ, செம்பரி ஆடு வச்சுருக்குறோம், நூறு ஆட்டுக்கு மேலே வச்சுருக்குறோம்.
ம். ஒரு ஆடு வளர்ப்புல என்ன லாபம் இருக்கு?
ஆடு வளர்ப்புல நம்ம பார்க்குற பொறுத்து தானே ஆடு நல்லா வளர்க்கலாம்.
எல்லாரும் பார்க்கத்தானே செய்யறாங்க.
இல்லை, எல்லாரும் பார்க்குற மாதிரி பார்க்க முடியாது. எல்லாரும் பார்க்குற மாதிரி பார்த்தா தீவனம் போடணும்ல, தீவனத்தை பொறுத்து வளர்க்குறோம்.
ஆஹ் நல்ல ஒரிஜினல் எட்டையாபுரம் பொட்டு கிடா ஒண்ணு. இதுக்கெல்லாம் பல்லு எப்படி?
இது நாலு பல்லு சார்.
நாலு பல்லுன்னா எத்தனை வருஷம் கிடா?
ஒன்றரை வருஷம் கிடா.
ஒன்றரை வருஷம். இது நீங்க வீட்டுல வளர்த்தது தானே, வாங்கினதா?
வீ வீட்டில் வீட்டில் வளர்த்து.
எத்தனை மாசம் குட்டியா வாங்கி வளர்த்தது?
இது எட்டயபுரத்தில் வாங்கினது. ஒரு வாங்க வந்து ஒரு ஆறு ஏழு மாதம் குட்டியாக வாங்கினது.
ஆஹ் ஒரு ஆறாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிலா?
ஆ, அவ்வளோதான்.
இப்ப என்ன விலை சொல்றீங்க?
இப்போ இருபத்தி நாலு ஐநூறு சொல்கிறேன்.
இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு. என்ன அந்த ஐநூறு?
ஐநூறு இல்லை, இருபத்தி நாலு ஐநூறு எப்படியும் அதுலேருந்து குறைச்சி தான் கேட்பாங்க.
சரி, என்ன விலை வரைக்கும் வந்திருக்கு?
அதனால இது இருபது தான் கேட்காங்க.
இருபது தான் கேக்குறாங்க. இன்னும் கேக்குறாங்க.
இருபது தான் இருபது தான்.
இன்னும் எவ்வளவு எதிர்பார்க்கீங்க?
ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா கிடச்சி
இன்னொரு இருபத்தி ரெண்டு வந்தா கையில கொடுத்துடலாம்.
ஆ கொடுத்துடலாம்.
சரி, இந்த கடா சொல்லுங்க. சந்தைக்கு வந்ததுல டாப்பு பிரம்மாண்டம், கொம்பு கொம்புலாம் செம தோரணை,
ரெண்டரை வருஷம் கிடா, ஆறு பல்லு.
ஆறு பல்லு. வீட்டுல ஆட்டுக்கு கிடந்தது தானா?
ஆமாம் ஆமாம், மாப்பிள்ளை கிடா. ஆமாம், ஆட்டு.
மாப்பிள்ளை கடாவா? இன்னும் போட்டுக்கலாமா அந்த கடாவெல்லாம்?
ஆ போட்டுக்கலாம். இன்னும் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் யூஸ் பண்ணலாம்.
இன்னும் காயெல்லாம் இறங்கல, தொங்கல, நல்லா இருக்கு. நல்ல மூணு கலர்ல இருக்கு. கொம்பு மாட கொம்பு நல்லா இருக்கு. வால் தோரணை, பருங்கால் சூப்பர். ஆட்டுக்கு பிரமாதமா போட்டுக்கலாம். என்ன விலை சொல்றீங்க?
இது முப்பத்தி மூணு ரூபா சொல்கிறேன். கேள்வி முப்பது வரைக்கும் வந்துருக்கு வந்துருக்கு வந்து.
முப்பது வரைக்கும் வந்திருக்கு. பக்கத்துல வந்துட்டேன்.
ஆமாம், கொஞ்சம் பார்த்து ஒரு ஆயிரம் ரூபா முன்ன பின்ன வந்துன்னா கொடுத்துடலாம்.
ஆஹ் ஆடு ரெண்டு நிறைய சனை ஆடு. பல்லுலாம் எப்படின்னு இருக்கு?
பல்லு அவ்வாறு பல்லு.
ஆறு ஆறு பல்லு.
ஆமாம், ஆடு இப்போ மூணு மாதம் தானே இருக்கும்.
ஆடு எத்தனை மாசம் செனை இருக்கும்? மூணு மாசம் செனை. என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
ஆ, உறுதியாக இருக்கும். ஏன்னா பதினஞ்சு ரூபா கரையும் சொன்னாங்கண்ணே.
சரி,
முடிஞ்சிருக்கு, பதிமூணு ரூபா வரையும் முடிஞ்சிருக்கு.
ஒவ்வொன்றும் பதிமூணாயிரம் ரூபாய் கரையம். இந்த ஆடை செலக்ட் பண்ணக்கான ரீசன் என்ன?
இது ச- சம்சாரியில வளர்த்து குட்டி எடுக்கலாம்னு தான்.
ஆ, குட்டி எடுக்கலாம். இவ்வளவு காசு போட்டா நம்ம எப்படி அந்த போட்ட காசை எடுக்கிறது?
எ- எடுத்துடலாம், ஆறு மாசத்துல எடுத்துடலாம்.
ஆறு மாசம்னா அந்த குட்டி போட்ட கணக்கை சொல்றீங்களா?
கணக்கு க- ஆமா, கணக்கு வச்சு எடுத்துடலாம்.
சரி, ஆடு வளர்ப்புல நம்ம வீட்டுல வளர்க்குறவங்களுக்கு என்ன லாபம் இருக்கு?
அது சம்சாரியை பொறுத்தவரை ஆடு வளர்த்தா தானே மிச்சம்.
மிச்சம்.
ஆமாம்.
ஏதாட்டும் ஒரு சம்பளம் கிடைக்குமா? எப்படி கிடைக்கும்?
கிடைக்கும் கிடைக்கும். நான் பார்த்தா கிடைக்கத்தான் செய்யும்.
ஆ சத்தி, என்ன பால்குடி குட்டியை கையில வச்சிருந்த மாதிரி இருக்கு? ஒரே ஒரு குட்டி வாங்கியிருக்கியா எப்படி?
கொடுக்குற குட்டி தான்.
பக்கத்துல வச்சுக்க மைக்க.
இது கொடுக்குற குட்டி தான்.
கொடுக்கறதுக்கு பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கொட்டை குட்டி.
பொட்டை குட்டி. இதெல்லாம் குட்டி போட்டு எத்தனை நாள் இருக்கும்?
இது ஏழே நாள் தான் ஆகுது.
ஏழே நாள். கொடி உளுந்துட்ட ஏழு நாள்ல கொடி உழல.
கொடி உழுகல.
ரைட், பொட்டை குட்டி நல்ல கலர் குட்டியா இருக்கா? என்ன என்ன விலை சொல்ற சத்தி?
நல்ல கலர் குட்டி. இது ஐநூறுரூவான்னு கொடுத்துருவோம்.
கொடுக்குற விலை ஐநூறா? சரி, ரைட். கொடுத்தாச்சா கொடுக்கலையா?
கொடுக்கல.
இப்பதான் உள்ள வந்திருக்கிய.
ஆமாம்.
ஐநூறு ரூபாய்க்கு குட்டி. இரு, அப்படியே போட்டோ எடுத்துக்கிறேன்.
கோழி ஆயிரம் ரூபா, குட்டி ஐநூறுரூவான்னு சொல்லுங்க.
ஆ சொல்லு,
கோழி ஆயிரம் ரூபா, குட்டி ஐநூறுரூவா தான்.
என்ன ஐநூறு ரூபா ரொம்ப இதாகிற மாதிரி இருக்கு.
இது இளங்குட்டிங்க.
இளங்குட்டி
பத்தொன்பது ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு ஐநூறு
பத்தொன்பது சொன்னாங்க, பதினஞ்சாயிரத்தி ஐநூறுக்கு முடிஞ்சிருக்கு. என்ன இட மதிப்பு இருக்கும்? எப்படி இருபது கிலோ இருக்கும். ரைட். என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயிலுக்காக
எப்படி வந்தீங்க? எப்படி முடிஞ்சது? கோயிலுக்கு என்ன எஸ்டிமேட்ல வந்தீங்க?
நாங்கள் எதிர்பார்த்து வந்தோம், இருபது கிலோக்குள்ள வரும்னு சொல்லி வந்தோம்.
ம்
பைசா ஏன்னா இந்த நேரத்தில் கிலோ ஆயிரம் ரூபா கணக்கு தான் போடுறாங்க.
ஆ
அதனால கணக்கு இருபது கிலோ நம்ம க கறி கணக்கு இருபது கிலோ எதிர்பார்த்து வந்தோம்.
சரி, அமைஞ்சிட்டு.
சரி, அமைஞ்சிருச்சு.
எத்தனை கடாக்களை பார்த்தீங்க?
நிறைய பார்த்தோம்.
ஆ
அந்த இந்த கலர்ல எங்களுக்கு செவல பிள்ளை பிறகுடா தான் இதான் வேணும்.
ஆ
இந்த இதில் நிறைய பார்த்தோம்.
சரி.
இது கொஞ்சம் எங்களுக்கு கட்டுமான இதுக்கு சரியா வந்துச்சு.
ஆ எல்லாம் வளர்ப்புக்கா?
அதனால இதை வாங்கிருக்கோம்.
கொஞ்சம் பிடிங்க, பிரமாதமா சொல்லுங்க. உங்களை பார்த்து ரெண்டு பேரும் ஆடு வளர்ப்புல வரணும். நல்ல சிறந்த ஆடுகளை தேர்ந்தெடுத்து வாங்கியிருக்கீங்களா? இந்த ஆடு, இந்த மடிக்கட்டான ஆடு என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது இரு இருபத்தஞ்சு ரூபாயா?
இருபத்தி அஞ்சாயிரம். மத்த ரெண்டும்
அது ரெண்டும் இருபத்தஞ்சாயிரம்.
பதினஞ்சாயிரம். வியாபாரி என்ன சொன்னாங்க? என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதினேழு ரூபாய்க்கு சொன்னாங்க.
பதினேழா? பதினேழு சொல்லி ரெண்டாயிரம் ரூபாய் குறைச்சிருக்காங்க. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? கோயில் கொடைக்கு. ஒரே ஒரு செம்மறி கிடா, பொட்டு கிடா, என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஒம்பது ரூபாண்ணே.
ஒன்பதாயிரம் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
என்ன விலை வியாபாரி சொன்னாங்க? என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
வியாபாரி பதினோரு ரூபா சொன்னாங்க.
சரி,
எட்டாயிரம் ரூபாய் கேட்டு ஒம்பது ரூபாய்க்கு முடிச்சாச்சு.
முத விலை எட்டாயிரம் ரூபா, கூட ஒரு ஐநூறு ரூபாய் ஏற்றிருக்கீங்க.
ஆமாம், ஏற்றிக்க அவ்வளோதான்.
இது வளர்ப்புக்கா எப்படி கிடைக்கும்?
இது வளர்ப்பு தான்.
வளர்ப்புக்குன்னா இதை எப்போ விற்பனை கொண்டு வருவாங்க?
இது அம்மன் பத்திரகாளியம்மன் கோயில் கொடையோட கோயில்.
எப்படி? ஓ, கோயில் கொடைக்கு வீட்டுல போட்டு வளர்க்குறாங்க. எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
நாங்கள் விபி தாலேஜிலேருந்து வரோம் சார். விபி தாலேஜ்.
பக்கம் கடம்பூர் ஜமீன்தார் ஊர் பக்கத்துல இருந்து வாரீங்க.
ஆமாம், சமயந்தார் ஊர்.
ரைட். நிறைய குட்டிகள் வாங்கியிருக்கீங்களா? விற்க கொண்டு வந்தீங்க?
இல்லை, வாங்கி தான் வாங்கி தான் போகிறோம், வாங்கி தான் போகிறோம்.
என்ன மொத்தம் வாங்கியிருக்கீங்க? மூணு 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 ஆறு குட்டி வாங்கியிருக்கீங்க.
இது வளர்ப்பு தான், வளர்ப்பு தான் வாங்கிட்டு போகிறோம்.
இதுல கடா கடக்கா எல்லாமே பொம்மரி தான்.
கிடையாது, பொம்மரி இல்லை, பொம்மரி.
என்ன எல்லாமே பொம்மரி வாங்கியிருக்கீங்க?
உங்கள் வீடு ஆடு ஆடாக்க போகிறோம், வீட்டுக்கு வளர்க்க.
இதை அவ்வளோத்தையும் பண்ணையில போட்டு மேய்ச்சல்ல ஆடாக்க போறீங்க.
அப்போ வீட்டு ஆடாக்க போகிறோம், ஆடாக்க போகிறோம்.
ஏன் அப்படி ஏற்கனவே வளர்த்துருக்கீங்களா?
ஏற்கனவே வீடு ஆடு ஆடு கடைக்கு சேர்த்து சேர்த்து வளர்க்குறோம்.
ஆ ஆ சரி, மொத்தம் எஸ்டிமேட் எவ்வளவுக்குள்ள இருக்கணும்னு வந்தீங்க? ஐம்பது ரூபா.
நாங்கள் முடிவு
எல்லாம் சேர்த்து ஐம்பது ரூபா. சரி, ஆறு ஆடு சேர்த்து ஐம்பதாயிரம்.
ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம்.
எல்லாமே இலசா இருக்க, எப்படி விலை குறைச்சு வாங்குனீங்க?
இது விலை கொஞ்சம் கராக்கிட்டாங்க. ஆமாம், ஆ கராக்கி தான்.
விலை குறைக்கி தான். சரி, ஆவரேஜா ஒரு ஆடு என்ன வருது?
ஆவரேஜுக்கு எல்லாம் பாத்துக்கலாம். ஆவரேஜுக்கு
எட்டு ரூபா வருமா? எட்டு ரூபா, ஒன்பதாயிரம்.
ஒன்பதாயிரம் அண்ணாச்சி, ஒன்பதாயிரம். ஆ ஒன்பதாயிரம் ஒன்பதாயிரம்.
ஒரு ஆடு ஒண்ணு ஒன்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி ஒன்பதாயிரத்துக்கு வாங்கி ஒரு ஐம்பதாயிரத்துக்கு வாங்கிட்டீங்க ஆறு உருப்படி. இது நம்ம போட்ட காசை எடுக்கணும்னா எவ்வளவு நாள் ஆகும்?
இது போடுறது ஒரு வருஷம் ஆகும் சார்.
ஒரு வருஷம் ஆயிரம்,
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் ஆயிரும். ஒரு வருஷம் ஆடு பழப்பட்டு ஈனி பறிக்க வர ஒரு வருஷம் ஆயிரும்.
ஒரு வருஷம் ஆயிரம்
முத ஈத்து புடச்சுல எல்லாம் செட் ஆயிரும்.
செட் ஆயிரும்.
செட் ஆயிரும்.
முதல்ல குட்டியில எல்லாம் எடுத்தோம்னா எல்லாமே.
ஒரு வருஷம் ஆயிரும்.
ரெண்டும் சேர்த்து முப்பதாயிரம்.
ஆமா,
நல்ல பெரிய சைஸ் ஆடு. பல்லுலாம் எவ்வளவு அண்ணாச்சி இருக்கு? பல்லுலாம் எத்தனை இருக்கும்?
பல்லு சேர்ந்துருச்சு,
ரெண்டு பல்லு சேர்ந்துட்டு. ஆஹ் குட்டி கிடையாது, குட்டி பிடிச்சிருக்கீங்களா?
குட்டியை பிடிச்சிட்டோம்.
ஆஹ் இந்த குறால் வாங்குறதுக்கும் இந்த பெரிய ஆடு வாங்குறதுக்கும் என்ன வித்தியாசம்?
ஆனால் இது படார்னு ஆடு சினையாகி வித்துடலாம்.
ஆ ஆ
மரியா ஒரு ஆள் வாங்கினா ரொம்ப நாளைக்கு வளர்க்கலாம்.
காத்து கிடக்கணும்.
ஆமாம்.
ஒன்னு ரெண்டு மூணு, மூணு கடா குட்டியா?
மூணு பொம்மரி பொம்மரி.
மூணும் பொம்மரி.
ஆமாம்,
என்ன விலைக்கு முடிஞ்சது? என்ன விலை சொன்னாங்க?
மொத்தம் பதினாறரை
மூணும் சேர்த்து பதினாறாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு. ஆமாம், அது வியாபாரி சொன்னதில் இருபது ரூபாய்க்கு மேலே போச்சு.
அவங்க சொன்னது, வியாபாரி சொன்னது இருபது ரூபாய்க்கு மேல சொன்னது ஒரு நாலாயிரம் ரூபாய் குறைச்சிருக்கீங்க. எப்படி குறைச்சிங்க? என்ன மதிப்புல குறைச்சிங்க?
என்ன மதிப்பு வந்து அது தரத்தை பார்த்து தான் குறைச்சிருக்கு.
தரத்துன்னா ஒரு குட்டி இன்ன ரேட்டு தான் பெறும் அப்படிங்கிற மதிப்பு.
ஆமாம், ஆமாம்.
ஆஹ் அப்புறம் எத்தனை வருஷம் ஆடு வளர்ப்புல இருக்கீங்க?
ஆடு வளர்ப்பு வந்து நான் ஒரு ஒரு வருஷம் ஒரு வருஷம்.
இருக்கியா? ஒரு வருஷம்.
ம் ஆமாம் ஆமாம், ஒரே கூட கடை.
ஒரே ஒரு கிடா பிடிச்சிருக்கீங்களா? என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க?
கோயில் கோயிலுக்கு மார மாடசாமி கோயில் கொடை.
கோயிலுக்கு. ஆஹ் இந்த ஆடி மாசம் ஃபுல்லா கோயில் கூட தானே?
ஆமாம், கோயில் கொடை தான்.
கிடா ரேட்டு கிச்சன் இருக்குங்களே.
ஆமாம், கிச்சன் இருக்கு.
ஆஹ் என்ன விலை சொன்னாங்க? எப்படி முடிஞ்சது?
இது பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பன்னெண்டு ரூபா.
சரி, பன்னெண்டு ரூபா.
ஆமாம்,
எப்போ வந்தீங்க? எவ்வளவு கிடாக்களை பார்த்தீங்க? இந்த கிடாவை ஏன் பிடிச்சிருக்கு?
இது கொஞ்சம் புள்ளப்புறா இருக்கு நிறம், அதனால இது புள்ளப்புறா வெட்டுவோம், அதனால போடுது.
சரி, நல்லா இருக்கும், தோரணையா இருக்கும் கேட்டுருக்கு.
ஆமாம் ஆமாம்.
எப்ப எத்தனை மணிக்கு வந்தீங்க சந்தைக்கு?
நான் இப்போ ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் வந்தேன்.
அவ்வளவுதான் வந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த சந்தையில ஆடு வாங்கணும் கிடா வாங்கணும்னா எத்தனை மணிக்கு வந்தா சரியா இருக்கும்?
கரெக்டாக ஒரு ஏழு மணிக்கு வந்தால் சரியா இருக்கும்.
ஏழு மணிக்கு சந்தைக்குள்ள இருக்கிறாப்ல.
ஏன் சண்டையில் இருக்கும்.
சரி, ரைட். இட மதிப்புலாம் எதுவும் பாத்தீங்களா? எப்படி?
ஆ, இடையெல்லாம் பார்க்கல, பார்க்கல, குத்து மதிப்பாக தான் பார்த்தேன்.
ஏ பார்க்கல. கிடா பிடிச்சிருக்கு. Right right okay right. நல்ல கலரான குறால்.
ஆமாம், பல்லு போடல.
பல்லு போட்டிருக்கா? இல்ல, பல்லு போடாத குறால். செனை இருக்குன்னு சொன்னாங்களா? செனை போடணும், செனை ஆடு வெரைட்டி இருக்குன்னு இருக்காங்க.
செனை இரு செனை இருக்குன்னு இருக்காங்க. ஆமாம்,
என்ன விலை சொன்னாங்க? எப்படி வாங்கியிருக்கீங்க?
எட்டு ஐநூறு சொன்னாங்க, ஏழு எண்ணூறுக்கு வாங்கினோம்.
சரி, எட்டு ஐநூறு சொல்லி ஏழு எண்ணூறு, எழுநூறு ரூபா தான் குறைக்க முடிஞ்சது.
ஆமாம் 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 ஆமாம்.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
என் வீட்டு வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்குன்னா ஒரு குட்டி வாங்கியிருக்கீங்க.
இயற்கை குட்டி இருக்கு, இப்போ தேவை இருக்கு, அதனால வாங்கிருக்கோம்.
சரி, இன்னைக்கு வந்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
என்ன குறால் வாங்கியிருக்கீங்க? எல்லாரும் கிடா வாங்கி வளர்க்குறாங்க.
இப்போ கிடா இருக்கு, குறால் தான் இப்போ வேணும், அதனால கேட்குறாங்க.
ஆ குறால் ஏன் வாங்கினீங்க பர்டிகுலரா சொல்லுங்களேன்.
பர்டிகுலராக அதுல இருந்து குட்டி வரும், அடுத்தடுத்து பெருக்கம் இனப்பெருக்கம் பண்ணலாம்.
எல்லாரும் கொஞ்சம் ஒரு ரெண்டு பல்லு நாலு பல்லுல வாங்குறாங்க, ரெண்டு ரெண்டு குட்டியா போடும் அப்படின்ட்டு.
ஆமாம்,
நீங்க குறால் வாங்கியிருக்கீங்க, மொத இடத்துல ஒரு குட்டியில போடும்.
ஒரு அனுபவப்பட்டுக்கலாம் தான், வேற ஒன்றும்.
ம் இதுல இருந்து ஒரு அனுபவம் கிடைச்சுக்கணும்.
ஆமாம்.
சரி, எப்படி இருக்கு சந்தை நிலவரங்கள்? எப்படி இருக்கு?
அந்த நிலவரம் இன்னைக்கு ரேட்டு கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கு.
கடுமையா இருக்கு. அப்போ நீங்க வாங்க வந்த விலை என்ன? இது இதுக்கு போட்ட விலை என்ன எஸ்டிமேட்?
நாங்கள் ஏழு ரூபா போட்டோம்.
சரி,
இப்போ ஒரு எண்ணூறுரூவா எக்ஸ்ட்ரா போயிடுச்சு.
கூட்டிட்டு. ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
இந்த ஒரு புதியம்புத்தூர் தான்.
புதியம்புத்தூர் தான். என்ன ஒரு சின்ன குட்டியை கையில வச்சிருந்த மாதிரி இருக்கு.
ஆமா, வளர்க்குறதுக்குண்ணே.
இது பால்குடி குட்டியா எப்படி இறக்கடிக்குமா?
அது வீட்டு படம் தான் தெரியும்.
பிறகு என்ன கணக்குல வாங்குனீங்க?
வீட்டு வளர்க்குறதுக்காக வாங்கி ஒரு குட்டி கிடக்கு வீட்டுல.
சரி, இன்னொன்னு வாங்கி போடலான்னு பாத்திருக்கீங்க. இது கடா குட்டியா பொட்டை குட்டியா?
கிடா குட்டி.
ஆஹ் என்ன விலை சொன்னாங்க? எப்படி?
நாலு ஐநூறு சொன்னாங்க, நாலு ரூபாய்க்கு கொடுத்துரு.
நாலு ஐநூறு சொல்லி நா நாலு ரூபா ஐநூறுரூவா தான் குறைக்க முடிஞ்சது.
ஆ ஆமா.
என்ன ஆடு வளர்ப்புல அப்படி உள்ள வந்திருக்கீங்க?
இல்லைண்ணே, இல்லை இல்லை, கறி சாப்பிடத்தான்.
லாபத்துல வந்திருக்கீங்களா பொழுதுபோக்கா? கறி சாப்பிடையா?
ஆமா, வளர்த்து கறி சாப்பிடணும், அவ்வளோதான். கடையில் எடுக்கிறதுக்கு இது மிச்சம்.
ரைட் ரைட் ரைட். சரி, ரெண்டும் பொட்டை குட்டி. இதெல்லாம் ஒரு வருஷம் ஆயிருக்குமா? அதுக்கு கீழே தான் இருக்குமா?
ஆறு ஆறு மாதம்.
ஆறு மாசம் குட்டி தான் இருக்கும்.
ஆமாம்.
என்ன விலைக்கு முடிஞ்சது என்னாச்சு?
நாலு.
பதினாலு. ஒரு குட்டி ஏழாயிரம் ரூபாய். வியாபாரி என்ன சொன்னாங்க? எவ்வளவு விலை குறைச்சிங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு சொன்னாங்க வியாபாரி முதல்ல?
அவன் ஏ அப்போ அவன் பதினாறு ரூபா சொல்றான்.
பதினாறு சொன்னாங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் குட்டிக்கு ஆயிரம் ரூபாய் குறைச்சிருக்கீங்க. நாலு குட்டி, நாலு குட்டியும் சேர்ந்து என்ன விலைக்கு முடிஞ்சது?
இருபத்தி மூணு.
இருபத்தி மூவாயிரம்.
இருபத்தி இருபத்தி மூணு இருபத்தெட்டாயிரம் ரூபா.
வியாபாரி சொன்னது
இருபத்தி எட்டு.
இருபத்தி எட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஐயாயிரம் ரூபாய் குறைச்சிருக்கீங்க. எல்லாமே பொட்டை குட்டியா கடா குட்டியா?
எல்லாமே போடக்கூடியதான்,
எல்லாம் பொட்டை குட்டி. என்ன பொட்டை குட்டியில இறங்கிருக்கீங்க?
வளர்க்கறதுக்காக தான்,
வளர்த்து குட்டி எடுக்கிறீங்களா இல்ல குட்டி எடுக்கிறீங்க?
வளர்த்து குட்டி எடுக்கிறதுக்காக தான்.
இந்த மாதிரி வளர்த்தாலும் லாபம் இருக்கா? கடா குட்டியை விட்டுட்டு இந்த மாதிரி பொட்டை குட்டியா வாங்கி வளர்த்தா?
கிடா குட்டி நம்ம ஏற்கனவே கிடக்கு, கிடா குட்டி கிடக்கு கிடக்கு.
ம்
அது போக நம்ம கலருக்காக மீன் பிடிச்சிருக்கோம் வந்து கலருக்காக தான்.
ம் கலருக்காக எல்லாம் மேய்ச்சலா எப்படி
ஆமாம். இல்லை, இது நம்ம பண்ண மாதிரி தான், பண்ண மாதிரி தான்.
பண்ண? எவ்வளவு ஆடுகள் வச்சிருக்கீங்க?
ஆ நம்மகிட்ட வந்து ஒரு இரு இருபத்தஞ்சாயிரம் இருக்கு, இருபத்தஞ்சாயிரம் இருக்கு.
இருபத்தஞ்சு ஆடு. ஆடு வளர்ப்புல ஒரு குறிப்பிடத்தக்க லாபம் அப்படின்னா என்ன?
ஆனால் சீசனை பொறுத்து தான்,
சீசன்னா
சீசனை பொறுத்து நம்ம கோழி சீசன் பொறுத்து தான் அது.
ஒவ்வொரு சீசனை பொறுத்து விற்கிறத பொறுத்து லாபம்.
ஒவ்வொரு சீசனை பொறுத்து நம்ம விற்கிறதை பொறுத்து வந்து நம்ம திறமை.